குவைத்தின் இன்றைய முக்கிய செய்திகள். குவைத்தில் இந்திய பெண்ணை பாலியல் பலாத்காரம் செய்து கொலை செய்த நபர் கைது. இந்த செய்தியை பத்தி பார்க்க போறோம். அடுத்து குவைத் ஆர்தியா ஏரியாவில் பஸ்ஸில் ஏற்பட்ட தீ. அடுத்து குவைத்தில் டிகிரி இல்லாதவர்களும் குடும்ப விசா எடுக்க ஏற்பாடு. இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகள், குவைத்தில் நடக்கும் முக்கிய நிகழ்வுகள் மற்றும் வேலைவாய்ப்பு செய்திகளை நம்ம குவைத் தமிழன் வாட்ஸ்அப் சேனலில் தெரிந்து கொள்ள கீழே தெரிகின்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. அல்லது இந்த வீடியோ கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷனில் நம்ம சேனலோட லிங்க் கொடுத்துருக்கு, அதில் இணைந்து கொள்ளுங்கள். முதல் செய்தி, குவைத்தில் இந்திய பெண்ணை பாலியல் பலாத்காரம் செய்து கொலை செய்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட மற்றொரு இந்திய நபரை காவலில் வைக்க குவைத் அரசு வழக்கறிஞர் உத்தரவு பிறப்பித்துள்ளார். பாதிக்கப்பட்ட பெண்ணை பாலியல் பலாத்காரம் செய்து அதை வீடியோ எடுத்து பதிவு செய்யப்பட்ட காட்சிகளை வெளியிடுவேன் என மிரட்டிய பெண் அந்த பெண்ணை கத்தியால் பலமுறை குத்தியுள்ளார். இது சம்பந்தமாக தற்போது விசாரணை நடந்து வருவதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத்தில் பல்கலைக்கழகம் பட்டம் இல்லாத வெளிநாட்டவர்கள் இப்போது தங்கள் மனைவி மற்றும் குழந்தைகளை குடும்ப விசாவில் கொண்டு வர தற்போது அனுமதிக்கப்படுகிறார்களாம். இதற்கு அந்த நபரின் குறைந்தபட்ச சம்பளம் எயிட் ஹண்ட்ரட் தினார் இருக்க வேண்டும் என செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத் சிறை வளாகத்தில் உள்ள சிறை எண் மூணில் நடத்தப்பட்ட தீவிர சோதனையில் வார்டுக்குள் மொபைல் போன்கள், போதைப் பொருள், போதை மாத்திரைகள் மற்றும் கத்தி தடிகள், கத்திகள், கைபேசிகள் உள்ளிட்ட ஏராளமான கடத்தல் பொருட்கள் அடங்கிய ரகசிய மறைவிடங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. அடுத்த செய்தி, குவைத் உள்துறை அமைச்சகம் குவைத் சட்டத்தை மீறுபவர்களை குறிவைத்து கைத்தனில் சோதனை நடத்தியது. இதுபோல சோதனைகள் குவைத் நாடு முழுவதும் தொடரும் என அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத் போக்குவரத்து துறை கடந்த வாரத்தில் நடத்திய சோதனைகளின் விளைவாக சுமார் நாற்பத்தி மூணாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு பல்வேறு போக்குவரத்து விதிமீறல்கள் கண்டுபிடிக்கப்பட்டு ஓட்டுநர் உரிமம் இல்லாமல் வாகனம் ஓட்டியதற்காக எண்பத்தி மூணு சிறுவர்களை நீதிமன்றத்துக்கு பரிந்துரைத்துள்ளது. கடுமையான விதிகளை மீறியதற்காக தொண்ணூத்தி மூணு வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டு அத்துடன் ஐம்பத்தி ஆறு மோட்டார் சைக்கிளும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக செய்தி வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத் பாஸ்போர்ட் அரபு நாடுகளில் மூணாவது இடத்தையும் உலக அளவில் நாற்பத்தி ஒன்பதாவது இடத்தையும் பிடித்துள்ளது. இந்த குவைத் பாஸ்போர்ட் வைத்திருப்பவர்கள் தொண்ணூத்தி ஒன்பது நாடுகளுக்கு விசா இல்லாமல் செல்லலாம் என அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப், லைக் பண்ணி இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.